ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon lion date syrup.
Lion date syrup.
மனிதருக்கு உடல் வளர்ச்சியை கொடுக்கும் சோமாட்ரோபின் ஹார்மோனை பிட்யூட்டரி சுரப்பி போதுமான அளவு சுரக்காததால் உயரம் பாதிக்கப்படும், பருவமடைதல் தாமதமாகும். இதைத்தான் ஹார்மோன் குறைபாடு நோய் என்கிறோம். இதை சரி செய்ய க்ரோத் ஹார்மோன் என்ற மருந்து கொடுக்கப்படுகிறது. திருப்பூர் மாவட்டத்தில் இந்நோயால் பாதித்த 22 பேருக்கு திருப்பூர் அரசு மருத்துவமனையில் க்ரோத் ஹார்மோன் மருந்து வழங்கப்படுகிறது. இப்போது 2 மாதங்களாக மருந்து தட்டுப்பாடு என கூறி மருத்துவமனையில் அலைக்கழிப்பதாக பாதிக்கப்பட்ட சிறுவர் சிறுமிகளின் பெற்றோர் குற்றம் சாட்டுகின்றனர். இதே மருந்து தனியார் மருத்துவமனைகளில் ஒரு மாதத்திற்கு பல்வேறு தவணைகளில் செலுத்த 40,000 ரூபாய் வரை வசூலிக்கப்படுகிறது. தினக்கூலி அடிப்படையில் பணியாற்றும் தங்களுக்கு இந்த மருந்தை வாங்குவதற்கான வசதி இல்லாததால் குழந்தைகளின் வளர்ச்சியை நினைத்து 2 மாதங்களாக தவிக்கிறோம். உடனடியாக இந்த மருந்தை திருப்பூர் அரசு மருத்துவமனையில் இருப்பு வைத்து தடையின்றி வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு கலெக்டரிடம் கோரிக்கை விடுத்திருப்பதாகவும் கூறினார்.
நாங்க கடந்த ஒரு 2 வருஷம் 3 வருஷமா வந்துட்டு ஜிஹெச்ல க்ரோத் ஹார்மோன் இன்ஜெக்ஷனுக்காக மருந்து வாங்கி போட்டுட்டு இருக்கோங்க. போட்டுட்டு இருந்து இப்ப இடையில வந்து இந்த ஒரு மாசமா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நாங்க இந்த ஒரு மாசமா கேட்டுட்டு இருக்கிறோம். ஜிஹெச்ல வந்துட்டு மெடிசன் அவைலபிள் இல்லைங்கிறாங்க. இன்சூரன்ஸ் எங்களுக்கு பிடிச்சி அது மூலமா வந்து மருந்து கொடுக்கறதா சொன்னாங்க. ஆனா இந்த ஒரு மாசம் கரெக்டா எங்களுக்கு மருந்தே கரெக்டா கிடைக்கல. நாங்க எங்க தரப்புல டெய்லி ஒவ்வொரு பேரண்ட்ஸும் போயிட்டு ஜிஹெச்ல கேட்டுட்டே இருக்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு மெடிசன் கிடைக்கல. இது ஏன்னா குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்து வரைக்கும் தான் இந்த மெடிசன் போட சொல்லியிருக்கிறாங்க. பொண்ணுங்களுக்கு வந்து ஏஜ் அட்டன் பண்ற வரைக்கும், பசங்களுக்கு வந்து 16 வயசு வரைக்கும் போட சொல்லியிருக்கிறாங்க. இந்த இன்ஜெக்ஷன் போட்டது மூலமா எங்களுக்கு நல்ல வந்து ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் ஆயிருக்குது, நல்ல வளர்ச்சி ஆயிருக்கிறாங்க. நல்ல வளர்ச்சி ஆயிருக்கிறது வந்து திடீர்னு ஸ்டாப் ஆனா அந்த ஒரு மாசத்துக்கு உண்டான ஹார்மோன் எங்களுக்கு பாதிக்கப்படுது. அந்த ஒரு மாசம் எங்களுக்கு வளராம விடும்போது 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் எங்களுக்கு வேஸ்டா போகுது. ஏன்னா குறைஞ்சது அந்த மெடிசன் மூலமா 140 சென்டிமீட்டர் வளருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப என் பொண்ணு எடுத்துட்டா 134 சென்டிமீட்டர் இருக்கிறா. இன்னும் எனக்கு 6 சென்டிமீட்டர் வளரணும். இப்ப அவளுக்கு 12 வயசு. நீ 13 வயசுல ஏஜ் அட்டன் பண்றாளா 14ல ஏஜ் அட்டன் பண்றாளான்னு தெரியாது. அதுக்குண்டான ஸ்டெப் எடுத்து இந்த கரெக்டா அந்த ஒரு மாசம் எனக்கு மெடிசன் கிடைச்சா மட்டுமே இதை வந்து நாங்க போட்டு பாசிபிள் பண்ண முடியும். ஃபுல்லா ஏஜ் அட்டன் பண்ண முடியும். என்ன போல மொத்தம் 22 குழந்தைங்க இந்த மாதிரி பேஷண்ட் நாங்க இருக்கிறோம். எல்லாத்துக்குமே சேம் திருப்பூர் மாவட்டத்துல எல்லாமே க்ரோத் ஹார்மோன் இன்ஜெக்ஷனுக்காக தான். 22 குழந்தைகளுக்கும் தடை இல்லாம இந்த மருந்து கிடைக்கணும்னு சொல்லி தான் நாங்க இங்க கலெக்டர் ஆபீஸ் பெட்டிஷன் கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.
மருந்து தட்டுப்பாடு தொடர்பாக திருப்பூர் அரசு மருத்துவமனை முதல்வர் முருகேசனிடம் கேட்டபோது தட்டுப்பாடுள்ள மருந்தை வாங்க ஏற்பாடு செய்துள்ளதாகவும் மருந்தை தயாரிக்கும் நிறுவனத்திலேயே தட்டுப்பாடு நிலவுவதால் ஓரிரு வாரங்களில் ஹார்மோன் மருந்து கிடைக்க உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.